தாமரைன்னு நினைக்கிறேன் அதுக்கு பேரு. அது அதுல பரத் பரத் அவார்டு. அந்த அவார்டு MGR கிடைக்குது. அதுக்காக வந்து ஒரு கூட்டம் நடக்குது, பாராட்டு கூட்டம். சென்னை மாவட்ட திமுக அந்த பாராட்டு கூட்டத்தை நடத்துது. ஜூலை இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அந்த கூட்டத்துல MGR பத்தி கலைஞர் என்ன சொன்னார்ன்றதை இப்ப நம்ம பார்க்க போறோம். குன்றனைய புகழ் கொண்ட குணக்குன்றே, முடியரசர்க்கில்லாத செல்வாக்கெல்லாம் முழுமையுடன் பெற்று விளங்கும் முழு மதியே, பார்மிசை நீ பெற்ற கீர்த்தியெல்லாம் பார்க்கின்றாள் வானிருக்கும் சத்யா அன்னை, மடிமிசை உனை சுமந்த நாள் நினைந்து மகிழ்ச்சியில் வடிக்கின்றாள் கண்ணீர் தன்னை, கொன்றாலும் பிழைத்திருக்கும் தருமம் என்று குருடர்களுக்கு எடுத்துரைத்த மறுபிறப்பே, வென்றாரும் வெல்வாரும் இல்லா வகையில் என்னாலும் ஒளி வீசும் தன்மதியே. இனிமேல் வர்றதுதான் முக்கியமானது. தென்னாடும் தென்னவரும் உள்ளவரை மன்னா உன் திருநாமம் துலங்க வேண்டும், உன்னாலே உயர்வடைந்த எம் போன்றோர் உள்ளங்கள் அதை கண்டு மகிழ வேண்டும். உன்னாலே உயர்வடைந்த என் போன்றோர் உள்ளங்கள் அதை கண்டு மகிழ வேண்டும். இதை விட அழகா ஒரு கவிதை எழுத முடியுமா?